வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. mari selvaraj அவர்களுடைய இயக்கத்துல bison திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு பிறகு வந்திருக்கு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில் அந்த படம் பேசிய அரசியல்ங்கிறது ஒரு பேச வேண்டிய அரசியல், அதை அவர் பேசியிருக்கார். இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இது ஒரு தலித் படமா இருக்கும், தலித் மக்களின் பிரச்சனையை பேசுகிற படமா இருக்கும், அவருடைய வழியை சொல்கின்ற படமா இருக்கும், ஒரு கபடி வீரன் தலித்தா இருக்கான் அவனை ஒடுக்குற கதையா இருக்குங்கிற மாதிரியான ஊகங்கள் இருந்தது. ஆனா படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி வெறுமனே இது ஒரு சாதி, ஒரு ஒடுக்கப்பட்ட சாதி, அந்த அரசியலை மட்டும் பேசல. உண்மையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனையெல்லாம் பேசியிருக்கு. இன்னும் சொல்ல போனா இதில் ரெண்டு சாதிகளுக்கான பிரச்சனையை எந்த சாதியின் மீது குற்றம் சாட்டல அவர். mari selvaraj ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, தென் மாவட்டத்துல நீயும் நானும் எதுக்கு சண்டை போடுறேனே தெரியாம சண்டை போட்டுட்டு இருக்கோம். இனி பிறக்க போற குழந்தைகளுக்கு ஏய் இந்த ஜாதிக்காரன் உனக்கு எதிரின்னு அவன் நெத்தியில எழுதுறோம். இது என்ன மாதிரியான முட்டாள்தனடா, இன்னும் எத்தனை காலத்துக்கு நம்ம இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க போறோம்னு கேட்கிறாரு. ரொம்ப அற்புதமான வசனம். வெற்றிமாறன் வந்து அந்த அசுரன்ல சொல்லியிருப்பார்ல, நீ அதிகாரத்துக்கு வா, வந்து அவன் செஞ்ச தப்ப நீ பண்ணாத, காடு பணம் இருந்தா பறிச்சுக்க பார்ப்பானுங்க, ஆனா படிப்பு இருந்தா இது பண்ண முடியாது. அதே மாதிரிதான் இந்த படத்துலயும் dhurav vikram எதிரியா பார்க்கிற சமூகத்தை செஞ்ச தலைவர் நல்லவரா இருக்கிறார். அதே மாதிரி dhurav vikram சமூகத்தை சேர்ந்தவருமே சாதி வெறியை தூண்டாம, டே எல்லாரும் ஒண்ணு பண்ணா போங்கடா, யாரும் ஆண்ட சாதி கிடையாதுடா, உனக்குள்ளேயே ஆண்ட சாதி பெருமை வருது, ஒடுக்கப்பட்டவனும் நான் ஆண்ட சாதி அவன் பிச்சைக்காரன்லாம் பேசுற மனநிலை வருது, இந்த குடும்ப பெருமை ஜாதி பெருமை இதெல்லாம் பார்க்காதீங்கடான்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதாவது இந்த படம் பார்க்குற யாருமே எந்த விதத்திலையும் யாரை விட கீழானவும் கிடையாது, யாரும் யாரை விட மேலானவங்க கிடையாதுன்னு பதிவு செய்யறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது இடைநிலை சாதியா இருக்கிறவனும் நல்லவனா இருக்கிறான், ஒடுக்கப்பட்டவனையும் நல்லவனா இருக்கான். ஆனா ரெண்டு சாதிலையும் துரோகிகள் இருக்கிறான், ரெண்டு பக்கமும் சாதி வெறி பிடிச்சவன் இருக்காங்கிறத பதிவு செய்யறாங்க. ரெண்டு பக்கமுமே கூட்டி கொடுக்குறவன், காட்டி கொடுக்குறவன், துரோகம் செய்யறவன், ஆள் காட்டுறவன், இவங்கெல்லாம் ரெண்டு சாதியிலையும் இருக்கிறான். இதோ இந்த சாதியெல்லாம் தூய்மையா நல்லவனா இருப்பான், அந்த சாதி ஒரு அடக்கிற சாதி, அவன் மட்டும் அப்படி காமிக்கல. ரெண்டு சாதிலையும் துரோகிகள், அயோக்கியன், ஃப்ராடு பயிலே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நேர்மையா காமிச்சிருக்காங்க. அதே சமயம் ரெண்டு சாதிலையும் நல்லவன் இருக்கிறான். இதுக்கிடையில அந்த சாதியில பிறக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், சின்ன பசங்க எதுக்கு சண்டை போடுறனே தெரியாம எதிரியா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான அரசியலை, தென் மாவட்ட அரசியலை mari selvaraj எடுத்திருப்பதற்கு அவருக்கு நம்ம ஒரு சல்யூட் வைக்கணும். பெரிய விஷயத்த பண்ணிட்டாருங்கிற மாதிரி உண்மையிலே mari selvaraj பண்ணியிருப்பது பெரிய விஷயம். தேவர், தேவேந்திரர், நாடார் மூன்று சமூகங்கள் அடிப்படையா வைத்துதான் அங்க அரசியல், பொருளாதார, வணிகம்ங்கிறது அடிப்படையா இருக்கு அங்க விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில். ஆனா இந்த மூணு சமூகங்களுக்கிடையே ஏதாவது ஒரு உரசல், விரிசல், கட்ட பஞ்சாயத்து, நில பிரச்சனை, அரசியல் ரீதியான போட்டிகள் இருந்து கொண்டே இருப்பது ஆரோக்கியமான சூழல் கிடையாது. அது யாரோ ரெண்டு பணக்காரங்களுக்கு இடையே நடைபெறுகின்ற ஒரு ஈகோ சண்டையா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு ரெண்டு சாதி சண்டையா அது மாறிடுது. மற்றபடி ரெண்டு சமூக மக்களும் ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த அரசியலை bison திரைப்படம் வந்து பேசியிருக்கு. முதலில் இப்படி ஒரு நம்ம தமிழ் சமூகம், தமிழ் மக்களிடம் எல்லா சாதியும் ஒண்ணுதான், யாரையும் இதில் குற்றம் சொல்ல முடியாது. உங்க தேவேந்திரத்தையும் தப்பு இருக்கு, நாடார்ட்டையும் தப்பு இருக்கு, ரெண்டு சாதிலையும் நல்லவன் இருக்கான், மனித இனத்தை இணைக்கணும்னு நினைக்கிறவன் இருக்கிறான், இது புரிஞ்சுக்காம பண்றீங்கன்னு நல்ல விஷயத்தை எடுத்திருக்காரு mari selvaraj அவர்கள். இந்த படத்தில் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த அந்த பையனை சாதிரியான ஒதுக்குதல் இருக்கு அந்த கதாநாயகனுக்கு, ஆனால் அவனை முன்னேற்றுறதே ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அவரை முன்னேற்றுறாரு. அவர் தான் அவனுக்கு கபடி வாய்ப்புகள் வாங்கி தர்றாரு. இன்னொரு பக்கம் அவனுக்கு மோட்டிவேஷன் பண்றது ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் வாய்ப்பு தர்றாரு, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உதவுறாரு அப்படிங்கிறதையும் காமிக்கிறாங்க. ஆனா அதே சமூகம் அதே சமூகத்தை சேர்ந்த சில பேர் ஏ இவங்களோட வம்புல்டா, ஏ இவனை அடிடா அப்படின்னு அவங்க ஒரு கிறுக்குத்தனமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்படி சண்டை போடுறதுலயும் அர்த்தம் கிடையாது, அவனுக்கும் அதுல எந்த லாபமும் இல்லை. இப்படி கிறுக்குத்தனமா முட்டாள்தனமா இவன் இன்னாளுக, நாங்க இந்த ஆளுக, இவன் வேற ஜாதின்னு இந்த பைத்தியக்காரத்தனங்களை எப்படா விட போறீங்க, இதனால உனக்கு என்னடா லாபம் அப்படிங்கிற அந்த அரசியல் அவர் பேசியிருக்காரு. படத்துல பசுபதி பாண்டியன் கேரக்டர் மாதிரி அமீரா காமிச்சிருக்கிறாங்க. ஆனா பசுபதி பாண்டியன் கதைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா பசுபதி பாண்டியனை அந்த இதை பாண்டியராஜா அந்த பேரு அந்த கெட்டப்பெல்லாம் பசுபதி பாண்டியனை உணர்த்துற மாதிரியே இருக்கு. ஏன்னா பசுபதி பாண்டியனுடைய பொலிட்டிக்கல் லைஃப் வேற, பாமகல இருந்தார், இது பண்ணாரு, அதுக்கப்புறம் கொலை செய்யப்பட்டார், அதெல்லாம் இருக்கு. லைட்டா அப்படி காமிச்சாலும் அப்படியே பசுபதி பாண்டியன் கேரக்டரையோ இல்லை அவரை வந்து வெங்கடேச பண்ணையார் அந்த மாதிரி சுபாஷ் பண்ணையார் அந்த மாதிரி இதுலயோ வராது. ஏன்னா இதுல இவங்க ரெண்டு பேருமே வந்து வேற மாதிரியான ஒரு ரோல் எடுக்கிறாங்க, அது ரொம்ப முக்கியம். கடைசியில அந்த அமீர் கேரக்டர் தேவேந்திர குல வேளாளர் தலைவர் மாதிரி வர்றவரை காட்டி கொடுக்கறது தேவேந்திர குல வேளாளர் தான். அதே சமயம் அந்த நாடார் சமுதாய தலைவராக ஒருத்தரை காமிக்கிறாங்க, அவரை காட்டி கொடுக்கறது நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவன். அதுவும் யாருன்னா எப்ப பார்த்தாலும் சாதி வெறியோட பேசுறவனே, நம்ம புண்ணு அவங்களோட போறது, நம்ம ஆளுங்க புண்ணு அவங்களோட உட்காந்து சாப்பிடுறது, என்னண்ணே அவங்களோட சமமா உட்காந்து சாப்பிடுறீங்க, நம்ம வேறண்ணே அப்படின்னு யாரெல்லாம் இந்த ஒரு கூட்டத்துல இருப்பான், எப்ப பார்த்தாலும் ஜாதியை பார்த்துக்கிட்டே இவங்களாம் நம்ம ஆளுகளா, அண்ணே அவங்களோட உரசக்கூடாதுண்ணே, அண்ணே அவங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு இப்படி சொல்லக்கூடியவன் தான் தன்னுடைய சொந்த ஜாதிக்கும் ஆப்பு வைப்பான். இப்படி எவனா உங்களோட ஒருத்தன் பேசின ஒரு செட்டு இருந்தானா அவன் உனக்கே ஆப்பு வைப்பான், உன் ஜாதிக்காரன் தான். எவன் உன் ஜாதிக்காரனே எப்ப பார்த்தாலும் ஜாதியை பத்தியே பேசிக்கிட்டு நம்மளாம் அப்படி நம்மளாம் அப்படி நம்ம அவங்களோட பழகலாமா இப்படி பேசுறவன் முதல் ஆப்பு உனக்கு தான் வைப்பான் அப்படிங்கிற அந்த அரசியலை mari selvaraj வந்து சொல்றாரு. ஏன்னா இப்ப அந்த அந்த நாடார் கேரக்டரை கொலை செஞ்சது எந்த தேவேந்திர குல வேளாளரும் கிடையாது. இந்த பையன் வந்து அவர் மேல ரொம்ப பாசமா தான் இருக்கான், ஹீரோ தேவேந்திர குல வேளாளர். அவருமே அந்த தேவேந்திர குல வேளாளரை ஜாதி பார்க்காம நல்லா கபடி விளையாடுறான் வரட்டும்னு பாக்குறாரு. அதே மாதிரி தான் அங்கிட்ட அவரும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அமீர் கேரக்டர் வந்து எப்பா அதெல்லாம் பார்க்காதீங்கப்பா, ஆண்ட ஜாதி இது நம்ம ஜாதியிலேயே பேசக்கூடாது, நம்ம ஜாதியிலேயே வந்து நம்ம ஜாதிக்காரனை பார்த்து இன்னொருத்தர் பிச்சைக்காரங்கிறான், நீ இன்னொருத்தர் பிச்சைக்காரங்கிற, இது இப்படியே வளர்ந்துச்சுன்னா குடும்ப பெருமை, ஆணாதிக்க பெருமை, சாதி பெருமைன்னு போய் எங்கடா விடும், இப்படி தாண்டா ஆண்ட பரம்பரைன்னு பேசுறீங்க அப்படின்னு சொந்த சாதியை விமர்சிக்கிறார் அமீர்.
தேவேந்திர குல வேளாளரையும் விமர்சிக்கிறாங்க, நாடார் சமுதாயத்திலையும் அவர் வந்து ஜாதி வெறியினை விமர்சிக்கிறார். அப்ப ஜாதி வெறியோடு எந்த சாதி இருந்தாலும் அந்த அவன் எச்சரிக்கையானவன். எல்லா சாதியிலையும் ஒரு ஜாதி வெறி பிடிச்சவன், ஜாதி வச்சு பொழைக்கிறவன், ஜாதியை வச்சு காட்டி கொடுக்குறவன், இந்த மாதிரி நபர்கள் இருப்பாங்க. அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று எச்சரிக்கிறார் mari selvaraj. அது அவர் சமூகத்தையும் சேர்த்துதான், எல்லா சமூகத்தையும் சேர்த்துதான். தேவேந்திர குல வேளாளர்கள், நாடார்கள் எல்லா சமுதாயத்திலையும் காட்டி கொடுக்கிற துரோகி இருப்பான், கூட்டி கொடுக்கிறவன் இருப்பான், ஜாதி வெறியன் இருப்பான். அவனெல்லாம் புறந்தள்ளிட்டு எல்லா சாதியிலும் உள்ள மனிதர்களோடு மனிதர்களாக இணைந்து விளையாடுங்க, நம்ம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு அப்படிங்கிற ஒரு அரசியலை இந்த படம் பேசியிருக்கு. உண்மையிலே bison வந்து ஒரு தமிழ் சினிமா வரலாற்றில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான படமா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த படம் வந்து இன்னும் நிறைய விவாதங்களை நல்லா பேசணும் அந்த படம், இந்த விஷயங்கள். அது தென் மாவட்டங்களில் மறவர், நாடார், பள்ளர் 3 பேருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி வந்த முதல் படம் நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி இவ்வளவு ஒரு பிராடா எடுக்கல, எல்லா சமூகத்திலையும் நல்லவங்க இருக்கிறாங்கிற மாதிரி சொல்லி படம் வரல. ஒடுக்குறாங்க, அடி வாங்குறாங்கிற மாதிரியான கதையில வந்திருக்க முடியாது. டேய், அவனே இந்த சாதி அமைப்பில் பாதிக்கப்பட்டவன் தான். யார் தன்னைய பெரிய ஜாதி நினைக்கிறானோ அவனும் இந்த சனாதன அமைப்பில் பாதிக்கப்பட்டவன் தான். அந்த அரசியலை பேச வேண்டிய படங்கள் நிறைய வரணும். என்னை கேட்டால் இப்போ வட தமிழகத்தை மையமாக வச்சு லப்பர் பந்து, ப்ளூ ஸ்டார் மாதிரி படங்கள் இதே மாதிரி விளையாட்டு சாதி அடிப்படையில் எடுத்தது. அதில் வன்னியரும் பறையரும் ஒருதாய் பிள்ளைய, ரெண்டு பேருமே சாதி அமைப்பால் பாதிக்கப்பட்டவன், ஏன்டா உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறீங்கிற அந்த அரசியலை ரொம்ப அழகா பேசி, நமக்கு மேல ஒரு அரசியல் இருக்கு, நமக்கு மேல மிதிக்கிற சில சமூகங்கள் இருக்கு, அவங்க சேர்ந்துதான்டா நம்மள ரெண்டு பேரையும் அடிமையாக்குறாங்க, வன்னியரையும் பறையரையும், நம்ம ஒண்ணு சேர்ந்து போராடணுங்கிற அந்த அரசியலை இந்த லப்பர் பந்து மாதிரி படங்கள், ப்ளூ ஸ்டார் மாதிரி படங்கள் ரொம்ப அழகா அந்த அரசியலை முன்னெடுத்தாங்க. அது ஒரு வட தமிழகத்தில் அரக்கோணம் இந்த மாதிரி கதைகள். அதே மாதிரி தென் தமிழகத்தில் mari selvaraj போன்றவர்கள் இந்த மாதிரி தேவேந்திரரும் ஒண்ணுதான், நாடார் மறவர் எல்லாரும் ஒண்ணுதான், எல்லா சாதியிலையும் ஒரு குரூப் வந்து சாதி வெறியை தூண்டி விட்டுட்டே இருக்கு, அதுக்கு பலியாகாம நம்மெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிற அரசியலை mari selvaraj முன்னெடுத்திருப்பதாகவே நான் பார்க்கிறேன். நல்ல முயற்சி mari selvaraj. இதே மாதிரி தொடர்ச்சியா தென் தமிழகத்தில் உள்ள எல்லாருமே ஒரு தாய் பிள்ளைங்க தான், எல்லாரும் கருப்பனுங்க தான், எல்லாரும் ஒரே குடி தான், இந்த மண்ணின் பூர்வீக மைந்தர்கள் தான், எல்லாருக்கும் ஒரே உரிமை உண்டு. அந்த உணர்வோட நீங்க தொடர்ச்சியா திரைப்படங்களை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த விதத்துல bison ஒரு நல்ல தொடர்ச்சி. இதுல இன்னொரு விஷயம், சாதி அடிப்படையில் அவனை ஒதுக்குறாங்க, இது பண்றாங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இந்திய அளவு விளையாட்டுகளில் தமிழ்நாட்டை ஒதுக்குகிறார்கள், தமிழரை ஒதுக்குறாங்க. ஒரு தமிழை எவ்வளவு நல்லா விளையாண்டாலும் அவனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு உத்தரப்பிரதேசக்காரனை போடுறாங்கிற ஒரு அரசியலை mari selvaraj பேசியிருக்கிறார். எல்லாரும் இந்த படத்துல தலித்து ஒதுக்குதல், நாடார் தேவேந்திரர் ஒற்றுமை, இதையே பேஸ் பண்ணி நீங்க கொண்டு போற மாதிரி படம் தெரியும். ஆனா மைனூட்டா தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்களை எப்படி வட இந்திய லாபி தடுக்குது, அந்த இடத்துல ஒரு உத்தரப்பிரதேசத்துக்காரன் எப்படி வர்றான், இவன் எவ்வளவு திறமையா இருந்தாலும் ஒரு வட இந்தியாவை சேர்ந்தவன் ஒரு தமிழனை வந்து இந்தியனா ஏத்துக்கிறது இல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவன் கப்பு வாங்குறத வட இந்தியர்கள் நமக்கான கப்புன்னு நினைக்கிறது இல்ல, யாரோ மதராசி வாங்கிட்டான், சவுத் இந்தியன் வாங்கிட்டான்னு பாக்குறாங்க.
ஆனால் நாம அப்படி கிடையாது, இந்தியா ஜெயிச்சுச்சுன்னா சந்தோஷப்படுறோம், அந்த அரசியலை பேசியிருக்காங்க. ஸோ தமிழர்கள் எவ்வளோ நல்லா விளையாண்டாலும் அவனை ஒதுக்கிட்டு ஒரு உத்தரப்பிரதேசம் பீகார்காரனுக்கு தான் இந்த இந்தியா டீம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குதுங்கிற அந்த வட இந்திய லாபியையும் அழகாக அந்த படம் வந்து சாடி இருக்கு. அந்த விதத்தில் ஒரு முக்கியமான தமிழ் தேசிய அரசியலையும் mari selvaraj வந்து பேசியிருக்கிறார். இது ஒரு முக்கியமான ஒரு அரசியல். சாதியையும் ஒழிச்சிருக்காரு. சாதி பார்த்து எல்லாரும் இருக்கிறதுல, நீ நினைக்கிற மாதிரி எல்லாரும் நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன் ஜாதி வெறி பிரிச்சு இல்லை, எல்லா இதுலேயும் திறமையை அங்கீகரிக்கிறவன் எல்லா சாதியிலையும் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த அரசியலையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கதாநாயகனை வளர்த்து விடுறது அந்த அவனுக்கு போட்டி சமூகமாக கருதப்படுகிற நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வாத்திய பிடி வாத்தியார் தான் இவனை வந்து வளர்த்து விடுறாரு. இவனை வந்து சாதி பார்த்து வேறுபாடு பார்க்கல, வாடா உங்க அப்பாட்ட பேசி உன்னை என் கபடி டீம்ல சேர்த்து விடுறேன், வாடா எவன் ஒதுக்குனா என்னடான்னு தான் சொந்த சாதிக்காரன் இவரை அடிச்சா கூட அடி வாங்கிக்கிட்டு இவனுக்காக இந்த பையன் ஜெயிக்கணும், இவன் திறமையான வேண்டாம், ஜாதி பார்த்து ஒதுக்காதீங்கன்னு அவனுக்காக போராடுறாரு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் டீம் கேப்டனா ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் நாடாரோ மறவரோ மாதிரி மறைமுகமாக காமிக்கிறாங்க. ஆனால் அவரும் தேவேந்திர குல வேளாளர்ல. ஆனால் அந்த கேப்டனும் இவன் ஜெயிக்கணும், இவன் தமிழன், இவனை சாதியால ஒடுக்கிருக்கீங்க, இவன் சாதியை ஒடுக்குனதுக்கும் ஜெயிக்கணும், என் தமிழ்நாட்டுக்காரங்கிறதுக்காண்டி ஜெயிக்கணும், இவனுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்காக விளையாட வேண்டியவன் இவன் தான், இவனோட திறமையை தான் இந்தியாவே ஒதுக்குது சாதி பார்த்து அப்படின்ட்டு ஒரு மறவர் சமுதாயத்தை சேர்ந்த கேப்டன் வந்து அவனுக்காக கை கொடுத்து நீ வாடா, நீ தமிழன்டா, நீ ஜெயிடா அப்படின்னு அந்த திறமையானவனை கை கொடுக்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நாடார், மறவர், தேவேந்திரர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம டெல்லி நம்மளை ஒதுக்குறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல போராட வேண்டிய அரசியல் இருக்குங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். இது உண்மையில் நடந்த ஒரு நபரை அடிப்படையாக கொண்டாலும் அந்த சம்பவம் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த கபடி வீரருடைய கதையை எடுக்கல, அதை தழுவி தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த இஷ்யூ, சாதிய பிரச்சனைகள், அங்கே நடைபெறுகின்ற அதை வைத்து நடைபெறுகின்ற அரசியல் நிகழ்வுகள், அது எப்படியெல்லாம் பாதிக்குது ஒரு ஒரு அப்பாவி கிராமத்து இளைஞன் வாழ்க்கையில அவனுக்கு தொடர்பில்லாத விஷயங்கள்லாம் அவனை எப்படி பாதிக்குது. அவன் யாரும் எந்த சாதிக்கும் வம்புக்கும் போறதில்லை, ஆனா அவனை சாதியை வச்சு ஒதுக்குறாங்க. அவன் தமிழனா பிறக்கிறான், அவன் திறமையானவனா இருக்கிறான், ஆனா தமிழ்நாட்டுக்காரங்கனால அவனுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. இதெல்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன அப்படிங்கிறத mari selvaraj ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. படம் கமர்ஷியலாகவும் நல்லா இருக்கு. ஆனா அந்த படத்தில் இடைவெளிக்கு பிறகு கொஞ்சம் லென்த்தியா எடிட்டர் வந்து கொஞ்சம் காட்சிகளை கட் பண்ணியிருக்கலாம். சில சீன்ஸ்லாம் ரொம்ப லென்த்தா போகுது. நமக்கு கதை இப்படித்தான் கெஸ் பண்ணதுக்கப்புறம் கதை அப்படியே நகர்ந்துகிட்டே இருக்கிறது கொஞ்சம் அயற்சியா இருக்கு. இடைவெளிக்கு பிறகு கடைசி கிளைமேக்ஸ் சமயங்களெல்லாம் கொஞ்சம் காட்சிகளை குறைச்சிருக்கலாம். அப்புறம் இந்த ரொமான்ஸ் காட்சி அதை பார்க்கும்போது ரொமான்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ரொமான்ஸ் போர்ஷனையே டோட்டலாக எடுத்திருக்கலாம். இந்த படத்துக்கு கதாநாயகியே தேவையில்லை, இது வேற ஜேனல்ல இருக்கிற படம். ஒரு வயசுல மூத்த பொண்ணை அவன் காதலிக்கிறாங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை இயல்பாக கொண்டு வரீங்க, அது புரியுது. இருந்தாலும் அது வந்து இந்த படத்தோட ரொம்ப பெருசா ஒட்டலை, அல்லது இன்னும் கொஞ்சம் அதை சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்கலாம். அது இந்த படத்துக்கு கொஞ்சம் வேகத்தடையா இருக்கு. ஸ்போர்ட்ஸு, அவன் ஜெயிக்கணும், அவன் இதை மீறி வரணும்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அந்த காட்சியில் வர்றது கொஞ்சம் அயற்சியாகவும் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கு. அந்த லென்த்தை கொஞ்சம் குறைச்சிருந்தா படம் இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் சேவ் ஆயிருக்கும். படம் இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக போகிற மாதிரி இருந்திருக்கும். மற்றபடி படம் வந்து நடித்தது பையன் vikram பையன் அருமையாக நடிச்சிருக்காரு சார். vikramக்கு வந்து உண்மையில ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா ஒரு நடிகனா ஜெயிச்சிட்டார். நீ வந்து எப்படி சேது படத்துல வந்து சேது படத்துக்கு அப்புறம் எவ்வளோ ஃபெயிலியர் படம் vikramக்கு வந்தாலுமே தான் யாருங்கிறத நிரூபிச்சிட்டார்ல சேது காசி படம் மூலமா. அவர் ஒரு ஃபீல்டில் அவர் ஒரு பெஞ்ச் மார்க். நடிகர் vikramங்கிறவர் ஒரு அபாரமான நடிகன்கிறத ஒரு 2-3 படத்துல காமிச்சிட்டு போயிட்டார். அது மாதிரி ரொம்ப முக்கியமான படமா vikram பையன் dhurav vikramக்கு இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல நடிகன்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ mari selvaraj இதே போன்ற சமூக நோக்கங்களுடன், நல்ல சிந்தனையுடன், சமூக சாதிய நல்ல சாதி ஒழியணுங்கிற எண்ணத்துடனும், இடைநிலை சாதி ஒடுக்கப்பட்டோர் 2 பேரும் ஒன்றிணைய வேண்டிய தேவை தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கு, இந்திய அளவில் இருக்குங்கிற அந்த தேவையை உணர்ந்து இதே போன்ற படங்களை நிறையா எடுங்க. ஏன்னா மனமாற்றங்களை கொண்டு வர வேண்டிய தேவை எல்லா சமூகத்தினர் இளைஞர்களிடமும் இன்னைக்கு இருக்கு. இளைஞர்கள் ஒரு பக்கம் அரசியல் அற்று போயிருக்கிறான், இன்னொரு பக்கம் சாதி உணர்வோட வலதுசாரி சிந்தனையோட இருக்கிறான். ரெண்டையும் உடைத்து அவர்களை சமூக மாற்றத்திற்கான சிந்தனையாளர்களாக, சாதி ஒழிப்பு சிந்தனையாளர்களாக, தமிழையும் தமிழ்நாட்டையும் நேசிக்கக்கூடியவர்களாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களை போன்ற படைப்பாளிகளுக்கு இருக்குன்னு Jeeva Cinema வந்து பார்க்கும். இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியல், அரசியல் சினிமா ரெண்டும் சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம்னு பல்வேறு விதமான கோணங்களில் சினிமா செய்திகளை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.